சேலத்தில் வர்ற 21ஆம் தேதி இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. டிசம்பர் 17 நடக்க வேண்டியது. சென்னை வெள்ளம், அப்புறம் அதே மாதிரி தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் மழை பெஞ்சதுனால தலைவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் 2 முறை தள்ளி வைத்து இப்போ 21ஆம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செயல்பட்டிருக்கு, செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3லிருந்து 4 லட்சம் இளைஞரணி தம்பிமார்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அனைத்து மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த போக்குவரத்து வசதி, அங்கே உட்கார்றதுக்கு அந்த இருக்கை வசதி, சாப்பாடு, காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு அப்படின்ற தலைப்பில் தான் மாநாடு நடக்குது.